முதலமைச்சர் திராவிட நாயகர் நமது திராவிட மாடல் ஆட்சியில் அனைத்து துறைகளையும் இந்தியாவிலேயே முதல் நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருப்பது அனைவருக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் இன்று இந்த சுற்றுலாத்துறையும் இந்தியாவிலேயே உள்ளூர் சுற்றுலா பயணிகள் வருவதில் முதல் இடத்திலும், அயல்நாட்டு சுற்றுலா பயணிகள் அண்ட் உள்ளூர் பயணிகள் ரெண்டு பேரும் சேர்த்தும்போது நாம் இரண்டாம் இடத்திலும் இருக்கோம். உத்தரப்பிரதேச ஃபஸ்ட் இடம், நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கோம். அதை முழுமையாக முதல் இடத்துக்கு கொண்டு வர்றதற்கு முயற்சிகளை அவர் மேற்கொண்டிருக்கிறோம். சுற்றுலா பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், பொதுவாக எந்த அளவுக்கு ஆட்கள் வந்தாலுமே அந்த உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி அந்த அவங்க வர்றதுனால இங்கே வாழ்வாதாரம் ஏற்படும், வருமானம் கூடும். எல்லாத்துக்கும் பொருளாதார நிலை உயர்வதற்கு இந்த சுற்றுலாத்துறை மிக முக்கியமான துறை. அந்த சூழலில் இன்றைக்கி கோவை மாவட்டத்தில் இந்த வாலாங்குளம் பகுதியில் ஏற்கனவே ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தில் ஏற்கனவே நம்ம ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க. அந்த இடத்துல நாங்கள் போட் ஜெட்டி இருக்கிற இடத்துல பார்த்தா வண்டி நிறுத்துறதுக்கு இடம் இல்லை. இது பெரிய சிட்டி இது. அதனால் இந்த மாதிரி இடத்தெல்லாம் இருக்கே, நம்ம அது அப்படி இருந்து போகிறதில்ல, நிறுத்துகிற மாதிரி ஒரு இடத்த கேளுங்கன்னு சொல்லி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய உதவியோடு, நம்முடைய இவர் கமிஷனர்களுடைய உதவியோடு இந்த இடத்தை இப்பொழுது கட்டியுள்ளார்கள். இந்த இடத்தை குறித்து ஆய்வு செய்வதற்காக நேற்றைய தினம் இங்கே பொறியாளர்கள் எல்லாம் ஆய்வு செய்து சென்றார்கள். கூட்ட டிபிஆர், அது டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் செய்து அதுக்கு உண்டான திட்டங்களை தீட்டி அது எவ்வளோ ஃபண்டு கேட்குறாங்களோ அதை அலாட் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இதை பொறுத்தவரை நாங்கள் சுற்றுலாவை பொறுத்தவரை நல்லா லாபத்தில் ஓடிட்டுருக்கு. அது நாங்கள் நம்ம இவர் வந்த மேலே அதிகமான லாபத்தில் ஓடுது. முதலமைச்சர் வந்த பின்னால் அதிகமான லாபத்துக்கு போயிட்டுருக்கு. ஒன்றும் பின்னால் அதனால் இப்போ போய் இன்கம் டேக்ஸ் கட்டினா, ஏன்னா ஜாஸ்தி வந்தால் நாங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டணும். அந்த இன்கம் டேக்ஸ் கட்டுறதுக்கு பதிலாக நம்ம இங்கே செலவு பண்ணால் நம்ம மக்களுக்கு உபயோகப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எந்த இடத்தையும் விடாமல் முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சுட்டு.